புதுக்கோட்டையில் மாட்சிமை தாங்கிய மன்னர் கல்லூரியில் முன்னாள் மாணவர் சங்கம் மற்றும் எஸ்ஆர் பொதுநல அறக்கட்டளை சார்பில் எஸ்ஆர் வேதா நிறுவனமும் இணைந்து நடத்தும் மாபெரும் மன்னர் கல்லூரி வளாக தூய்மை பணி திட்டத்தினை கல்லூரி முதல்வர் முனைவர் புவனேஸ்வரி தலைமையில் மன்னர் கல்லூரி முன்னாள் மாணவர் சங்க தலைவர் எஸ் ராமச்சந்திரன், எஸ்ஆர் பொதுநல அறக்கட்டளை இயக்குனர் பாலசண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு சுற்றுச்சூழல் தூய்மை, சுகாதாரம் மற்றும் சமூக பொறுப்புணர்வை ஊக்குவிக்கும் வகையில் கல்லூரி வளாகத்தில் தூய்மை பணியாளர்களும் கலந்து கொண்டு தூய்மை பணியானது நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வில் முன்னாள் மாணவர் சங்க துணைத் தலைவர் ஆர். ஜீவானந்தம், பொருளாளர் சி. ஜீவானந்தம், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் திருப்பதி, சந்திரன், ஐயாத்துரை, அட்வொகேட் ரவிச்சந்திரன், முன்னாள் மாணவர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், பேராசிரியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். முனைவர் கணேசன், பேராசிரியர் முருகையன், முனைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் இதற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.